எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முந்தானத்தும் சரி நேத்தும் சரி அவர் தொடர்ந்து ஒரு கருத்துக்களை வலியுறுத்திட்டு வராரு. திமுக அரசு அகற்றுறதுக்கு யார் வந்தாலும் நாங்கள் கூட்டணியில சேர்த்துப்போம், எல்லாரும் ரெடியா இருங்க, எல்லாரும் எங்க கூட வாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. அதிமுகல இருந்து முக்கிய தலைவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை தொடர்ந்து அழைப்பதற்கான காரணம், விஜய் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு. தங்களோட கூட்டணியிலேருந்து பாஜக வெளியே அனுப்பி விட்டு அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ விஜய் வந்து அதிமுக கட்சிக்குள்ள வரணும்னா கண்டிப்பா பிஜேபி வெளியில போகணும். இதுக்காண்டி கொள்கையை விட்டு கொடுத்துட்டு நாங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இணைய போறோம்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, குரான் மீது ஆணையாக சொல்கிறேன், எங்கள் கொள்கை எதிரியான பாஜக கூட நாங்க என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டோம். எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளில வந்ததுக்கான காரணமே அந்த கட்சி ஒரு கொள்ளை அடிக்கிற கட்சி, அதனாலதான் நான் வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்னதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்ல. எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய் தான் வந்து தமிழகத்தை ஆள போற ஒரு மாபெரும் தலைவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டே வராங்க. தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பிரச்சாரங்கள்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அதுல பங்கேற்றிருக்காங்க. ஸோ நிறைய கருத்துக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல முக்கிய பொறுப்புல இருக்க ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பதில் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து விஜயை வந்து அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சீமான் அவர்களும் இவ்வளவு நாள் தனித்து தான் போட்டியிடும்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ காலம்தான் பதில் சொல்லும், இன்னும் பத்து மாத காலம் இருக்கு, அது ஒரு இராணுவ ரகசியம்னு சொல்லிட்டு திமுகவோட கூட்டணி வைக்க போறதை ஏறக்குறைய உறுதிப்படுத்துற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முந்தானத்தும் சரி நேத்தும் சரி அவர் தொடர்ந்து ஒரு கருத்துக்களை வலியுறுத்திட்டு வராரு. திமுக அரசு அகற்றுறதுக்கு யார் வந்தாலும் நாங்கள் கூட்டணியில சேர்த்துப்போம், எல்லாரும் ரெடியா இருங்க, எல்லாரும் எங்க கூட வாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. இது குறித்து தமிழக வெற்றி கழகத்திட்ட கேட்கும் போதும் அதிமுக குறித்து அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க விஷயங்கள் குறித்தும் ரொம்ப சட்டிலாகவும் சாஃப்டாகவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பத்து மாத காலம் அரசியலுக்கான நேரம் இருக்கு, காலம் இருக்கு, கடைசி நேரத்துல கூட கூட்டணி மாறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து முக்கிய தலைவர்கள்லாம் வந்து திமுகவுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்காது அப்படிங்கிறதுக்காண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தங்களோட கூட்டணியிலேருந்து பாஜக வெளியே அனுப்பி விட்டு அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னும் வரையும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, கொள்கை எதிரி வந்து பாஜக, அரசியல் எதிரி வந்து திமுக. கொள்கை எதிரி கூட எந்த கட்சி கூட்டணியில இருந்தாலும் அந்த கட்சி கூட நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் வந்து அதிமுக கட்சிக்குள்ள வரணும்னா கண்டிப்பா பிஜேபி வெளியில போகணும், இல்லையா கடைசி நேரத்துல ஒட்டுமொத்த எதிரியா இருக்க திமுக வெளியேற்றணும். இதுக்காண்டி கொள்கையை விட்டு கொடுத்துட்டு நாங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இணைய போறோம்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் இன்னும் வரையும் அதை மறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நேத்தே ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, குரான் மீது ஆணையாக சொல்கிறேன், எங்கள் கொள்கை எதிரியான பாஜக கூட நாங்கள் என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டோம், எங்களை வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு திமுக சைட்லேருந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுதான் சரியான பதிலடியா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவ்வளவு அழுத்தமா பேசுற ஆதவ் அர்ஜுனா அதிமுக குறித்து இன்னும் வரையுமே ஒரு சாஃப்ட் கார்னர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நேத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு லைட்டா ஒரு படி மேல போய் அதிமுகவையுமே அட்டாக் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக கட்சியில தொண்டர்களே இல்லை, அதிமுக தொண்டர்கள்லாம் என்னைக்கே எங்க கூட சேர்ந்துட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த தொண்டர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்கும்போது ஏறக்குறைய இது ஒரு இன்னொரு ஒரு அதிமுக மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷனா அவர் அடிக்கடி காட்டிக்கிட்டு இருக்காரு. நேத்து கூட சொன்னாரு, எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளில வந்ததுக்கான காரணமே அந்த கட்சி ஒரு கொள்ளை அடிக்கிற கட்சி, அதனாலதான் நான் வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்னதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்ல. ஓகேங்களா? அதே இடத்துல விஜயை வந்து பொருத்தி பார்க்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. நேற்று அவரோட ஸ்பீச்ல நல்லாவே தெரியுது, எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய் தான் வந்து தமிழகத்தை ஆள போற ஒரு மாபெரும் தலைவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டே வராங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அன்டெஸ்டட் ஓட்டுன்னு சொல்லுவோம், அதாவது நிரூபிக்கப்படாத ஓட்டு அப்படிங்கிற இடத்துல தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. ஆனா ஆதவ் அர்ஜுனா சைட்லேருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்கள்கிட்ட இப்பவே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்ச எந்த கட்சி டிவி சேனல் நடத்துற அந்த போலிங்ல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி புதுசா எந்த கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் அவங்க எட்டு பர்சன்டேஜோ நாலு பர்சன்டேஜோ இல்லைன்னா மற்றவையில தான் இருப்பாங்க. நாங்க ஒரு முக்கிய பிரதான கட்சியா தமிழக அரசியல்ல செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திமுக சைட்ல அவங்க கூட்டணிகள்லாம் இதை பத்தி பெருசா எதுவுமே பேசல. நாங்க எப்பவுமே திமுக கூட தான் இருப்போம், திமுகவுக்கு துணை நிற்போம், எங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் அதிமுக சைடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறியா இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை நம்பி தான் தமிழகத்துல பாஜக இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பு தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல அதிக சீட்டு வந்து அதிமுகவுக்கு தான் கொடுப்பாங்க, அதை விட கம்மியான சீட் தான் பிஜேபி வாங்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல முதலமைச்சர் வேட்பாளரை அமித்ஷா தான் தேர்ந்தெடுப்பாருன்னு ஸோ முன்னாள் தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் அண்ணாமலை இதை சொல்லிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி வைக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லைன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அண்ணாமலை பிஜேபி தலைவர்கள் சொல்றாங்க. அப்படிங்கிற போது ஒரு கூட்டணியிலே இவ்வளோ முரண் இருக்கும்போது அந்த ஒரு கூட்டணி எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கூட்டணியா மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள், விஜய் அவர்கள், அதிமுக plus B J P இவங்க எல்லாரும் சேர்ந்தா ஒரு டஃப்பான எலெக்ஷனாக இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு விஷயத்த நோட் பண்ணணும். அன்வர் ராஜா மாதிரியான ஒரு பெரும் தலைவர்கள்லாம் இந்த கட்சியை விட்டு வெளில போகும்போது அவங்களோட ஓட் பேங்க் ரொம்ப குறையும், அதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழு எட்டு தலைவர்கள் வந்து அதிமுகலேருந்து விலகி திமுகவோ பிற கட்சிகளுக்கோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. இதற்கான முழுக்க முழுக்க ஒரே காரணம் அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறது தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டே வராங்க. இது யாருக்கு அட்வான்டேஜா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா ஏறக்குறைய பெருந்தலைவர்கள் வெளியாகும் போது அவங்களை சுற்றி உள்ள நிறைய தொண்டர்களும் வெளில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க எல்லாம் திமுகல சேர்ந்தாங்கன்னா திமுகவோட ஓட் பேங்க் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட விஜய் அவர்களும் சரி, சீமான் அவர்களும் சரி, பிஜேபி அவர்களும் சரி, இவங்க மூணு பேரும் கூட்டணி வச்சாலுமே ஆப்போசிட்ல திமுக ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதுவா இருந்தாலும் இன்னும் ஒரு பத்து மாத காலம் இருக்கு. இதுல அந்த அரசியல் தலைவர்களோட நிலைப்பாடுகள், அவங்க எந்த அளவுக்கு கொள்கை ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் கரெக்டாக நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் மக்கள் ஓட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜயை பொறுத்தவரை விஜய் ஒரு பிரம்மாண்ட நடிகர், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டமே இருக்கு. இதுவரை தமிழக அரசியல்ல சீமானுக்கு அப்புறம் ஒரு இளைஞர்களோட ஓட்டை அதிகமாக கன்சியூம் பண்ண ஒரு இடத்துல இருக்கிறது கண்டிப்பா விஜய் இருப்பாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளும் ஐம்பது வருஷமா கிராமப்புறங்களில் போனீங்கன்னா இலைக்கு ஓட்டு போட்டியா உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டியாங்கிற டாக் ரொம்ப ஏஜ்டு பர்சன்ட்டை கூட இருக்கும். பட் விஜயோட அந்த சின்னம் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கே இன்னும் ரெண்டு மூணு எலெக்ஷன் தேவைப்படும். விஜய்ங்கிற ஒரு நேமை தாண்டி அந்த கட்சிக்கான சிம்பிள் இருக்கும். ஸோ கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த சிம்பிள் இதுதான் விஜய் கட்சியோட சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிரூபிக்கிறதுக்கே இன்னும் ரெண்டு மூணு எலெக்ஷன் தேவைப்படும் போது இப்போவே நாங்கள் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டோம், முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டோம்னு சொல்லும் போது அது வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு வேணா யூஸ் பண்ணலாமே ஒழிய இதை வச்சு அரசியல் கட்டத்தில் அடுத்த ஒரு நகர்வுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமான்னு கேட்டால் கேள்விக்குறிதான். பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ வர பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயை தொடர்ந்து அழைப்பதற்கான காரணம் விஜய் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு. அந்த இளைஞர் கூட்டம் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலே நம்ம ஒரு திமுகவுக்கு ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷனாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. பொறுத்திருந்து பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான ஒரு அரசியல் களமா இருக்க போகுதுன்னு. இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் கூறுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.